மாடு பிடிபட்டது. மாடு பிடி வீரர் பிரைஸ் வாங்கிப்போம். சி புதூர் அங்காள ஈஸ்வரி கோவில் மாடு.
3.75.
மாடு பெரிய மாடா இருக்கியா?
ஒரு 5 நிமிஷம் சொல்லிடு.
மாடுபிடி வீரர் சேர்ந்து வேடிக்கை பார்க்குறீங்களா? அப்படி பிடி, ரெண்டு பேர் பிடிக்காத.
இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்கு.
மாடு பிடிபடவில்லை, மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போப்போம்.
இந்த பேட்ச் இன்னொரு 5 மினிட்ஸ் இருக்கு.
சாக்கிலிப்பட்டி மணிகண்ட மாடியா? சாக்கிலிப்பட்டி மணிகண்ட மாடு. மாடு பிடிபட்டது. கேஜி பாண்டியன் கிஃப்ட் பாஸ் வாங்கிக்க. சிங்கம் முன்னாடி சவுக பெருமாள் ஆனையூர் மலைச்சாமி மாடியா? சரியான மாடு, சரியான மாடு, சரியான பிடி. மாடு பிடிபட்டது. மாடு பிடி வீரர் பிரைஸ் வாங்கிக்கப்போம். அடுத்த மாடு டோக்கனு. காமராசர் காலி மனோஜ் மாடு. சிவகங்கை நகர் காமராஜர் தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் சைக்கிள். சைக்கிள் மாடியா? சைக்கிள் போச்சுடா, பரவாடியா பொத்துருச்சோம். விடாதா விடாதா, அடைச்சிரு, விடாத. இந்த வழியா தான் போனது, இந்த வழியா கிளம்பிருச்சா? போயிருச்சா? பிறவாடியிலே போயிருச்சு. வந்தா பாப்போம். மதுரை கிரமர் சுரேஷ் மாடு. கிரமர் சுரேஷ் வீட்டுக்கு வந்த மாடு. சிவகங்கை மாவட்டம் தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் சைக்கிள். தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் சைக்கிள். தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும் பித்தளை அண்டா.
இந்த நிகழ்ச்சிக்கு உலக பழக்கப்பட்ட அலங்காநல்லூருக்கும் ஜல்லிக்கட்டுக்கு வருகை தந்திருக்கும் சுகாதார மகேஸ்வரின் கொம்பனின் 3 கொம்பனின் உரிமையாளர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வெளித்தேன். அண்ணன் இன்னைக்கு 3 மாடு கொண்டு வந்தாரு. 3 கொம்பன் சூப்பர் கொம்பன், சிங்கன் சின்ன கொம்பை, வெள்ளை கொம்பை, செவ்வல் கொம்பை, சூப்பர் கொம்பன் ஆகி போச்சு. அண்ணனுக்கு எங்கள் மனமார வாழ்த்துக்கள்.
தென்பழஞ்சி அம்மாச்சி கோணர் மாடுப்பா. மாடு பயிற்சி மாட்டு உரிமையாளர் பிரைஸ் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு டோக்கனு. தென்பழஞ்சி அம்மாச்சி அம்மன் மாடியா?
ஒருத்தமிடி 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 விட்டுரு விட்டுரு.
சரியான மாடியா? மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு டோக்கனு. அவுக்காத அவுக்காத. சிவகங்கை போஸ் ரோடு முகமது இக்பால் மாடு. முகமது இக்பால் மாடியா? மாட்டை பிடிச்சா மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் RP Udhayakumar அவர்கள் வழங்கும் சைக்கிள். வக்கீல் சுந்தரராஜ் வழங்கும் செல் வெள்ளி காசு. தென்காசி ஏசிடிஎஸ் வழங்கும்
மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார மாட்டுக்காரர்
அஞ்சு கோவில் முத்தாரம்மன் சுவாமி துணை. கல்லந்திரி கிராமத்து கோவில் மாடு. கல்லந்திரி கிராமத்து கோவில் மாடு. மாட்டை பிடிச்சா வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் வெள்ளி காசு. வக்கீல் சுந்தரராஜ் வழங்கும் வெள்ளி காசு. தென்காசி ஏசிடிஎஸ் மாடு பிடிபட்டது. கோவில் பாப்பாவடி மாடசாமி மாடியா? அந்த மாடசாமி மாடு. மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு பாப்பா. அடுத்த மாடு முடுவார்வட்டி செல்லாய் கோயில் மாடு. முடுவார்வட்டி செல்லாய் கோயில் மாடியா? சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெள்ளி காசு. என்னையா ஓடிடுச்சு. பிரைஸ போட்டு மாடு பிடிபடவில்லை. பிரைஸ் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு. ஏ டோக்கனு. ஏ பேர் என்ன பேருப்பா? MK oil mill Iyer Bangala MK oil mill மாடியா? ஆயில் மில் மாடு. மாடை பிடிச்சா சக்தி இயற்கை உரம் வழங்கும் கேஸ் ஸ்டவ். மாடு பிடிபடவில்லை. மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் பிரைஸ் வாங்கிட்டு போ. பூசாரிப்பட்டி மலை மந்தையம்மன் மாடியா? பூசாரிப்பட்டி மலை மந்தையம்மன் கோவில் மாடு. சுத்து மாடம் மாடு. சுத்து மாடாமியா? மாடு போக்கு மாடு. பிரைஸ கொடுத்துரு. மாட்டுக்காருக்கு பிரைஸ கொடுத்துரு. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அம்மன் கோவில் மாடு. சின்ராஜ் மாடியா? மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் வழங்கும் சைக்கிள். போயிருச்சா? சைக்கிளை கொண்டுட்டு ஓடிடுச்சா? மாட்டுக்காரன் வாங்கிட்டு போ. அடுத்த மாடு டோக்கனு. உசிலம்பட்டி வட்டம் கல்லியம்பட்டி வீரமலை கருப்புசாமி மாடு. அவரும் சுத்து மாடு நிறைய போட்டிருக்காரு. மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் RP Udhayakumar வழங்கும் சைக்கிள். சக்தி இயற்கை வழங்கும் கேஸ் ஸ்டவ். KG Pandian வழங்கும் கிஃப்ட் பேக்.
ஒருத்தமணி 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 ஒருத்தமணி.
ஒருத்தம்படி.
Super super super. ஒருத்த 1 2 ஒருத்தமணி ஒருத்தமணி. இன்னும் ஒரு சுத்து ஒரு சுத்து ஒரு சுத்து. மாடு பிடிபட்டது, மாடு பிடிபட்டது. வா பிடிக்கார வாங்கிட்டு வா. 641 வா.
அடுத்த மாடு சிவகங்கை கொட்டக்கடி EP Thirumalairaj மாடு. திருமலைராஜ் மாடு.
ஏய்
வக்கீல் சுந்தரராஜ் வழங்கும் விவி நேஷனல் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஏய் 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 வாங்கிட்டு ஏய் அவங்க
தென்காசி ACTS வழங்கும் பித்தளை அண்டா. பாண்டியன் ஊறுகாய் வழங்கும் குக்கர்.
பித்தலான்ட்டா சொல்லியிருக்கு. மாடை வெளியே துடுப்பா தம்பி, வாடி வாசலை மறைக்காத, வெளியே விடு, வழியை விடு கொஞ்சம்.
ஏய் கைத்த போட்டிருப்பா. ஏய் மாட்டுக்காரருங்க, மாட்டுக்காரர் கைத்த போட்டு இல்லைங்க. ஏய் மாட்டுக்காரர் கைத்த போட்டு இல்லையா? அதான் இல்லை. ஏய் மாட்டுக்காரரியா? இந்த மாட்டுக்காரரு, மாட்டுக்காரரு மாட்டை வெளியேறு. மாட்டுக்கு பிரேஸ் இல்லை, மாட்டுக்கு பிரேஸ் இல்லை, கைத்த போட்டு வெளியேறு. அண்ணே மீசக்காரனே, மாட்டை வெளியேறுனே, மாட்டை வெளியேறுனே, மாட்டை வெளியேறுப்பா. ஏய் வாப்பா. ஏ நம்ம ஜல்லிக்கட்டை பார்க்க வந்திருக்க அண்ணே சுகாதார அமைச்சர் விஜயபாஸ்கர் முன்னாடி நம்ம வீரத்தையும் நம்ம ஊர் காளைகளுடைய வீரத்தையும் காட்டணுமாப்பா.
அது அங்கே
வேகமா கூட்டு வாப்பா. அவர் மாட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஆளு, அதனால அவருக்கு முன்னாடி நல்ல நல்ல மாட்டா கொண்டு வரணும். வேகமா வெளியேற்றுப்பா, மாட்டை கொய்த்த மட்டும் வெளியேற்றுப்பா. அவர் விழாவில் 1300 மார்க் கழட்டுறாரு, நம்ம 600 மார்க் கட்டுறதே கஷ்டப்படுறோம்.
இல்லை, நீங்கள் இந்த இது அடுத்த பேட்ச் வந்துடும். இப்போ குயிக்காக இதை இது பண்ணுங்க.
ஆமாம் மாட்டு அண்ணே, மாட்டை வெளியேறுனே.
அடுத்த
எங்க அமைச்சர் மட்டும் நல்ல மாட்டை காட்டுறோம்னே.
பேட்ச் வந்துட்டு இருக்காங்க.
மாட்டை வெளியேறுனே
அடுத்த பேட்ச் வந்துட்டு இருக்காங்க. குயிக்காக இது பண்ணுங்க. இதை போக சொல்லிடலாமா? அது மாடு எப்படி பிடிச்சா வெளில?
கயிறை வெளியே போட்டு விடுங்க.
அண்ணே, கைத்த பண்ண, கைத்த போட்ட பிளேஸ் இழுத்துட்டு போனேன், இழுத்துட்டு போனேன். உடனே கூட்டு பண்ண விட்டு விட்டுனே விட்டுனே போட்டு.
உடுப்பா, கயிறை உடுப்பா. அதை வேற பிடிச்சிட்டே போகணுமா?
அடுத்த மாடு,
அந்த பேட்ச் வர.
அடுத்த மாடு ஆ கோவில்பட்டி கிராம மண்டு கருப்புசாமி மாடியா. ஆ கோவில்பட்டி கிராம மண்டு கருப்புசாமி மாடு. மாட்டை பிடிச்சா விவி நேஷனல் வழங்கும் dining table.
Hello,
Tenkasi ACTS வழங்கும் பித்தளை அண்டா. நண்டு மார்க்கைலியல் வழங்கும் ஃபேன்.
மாடு பிடிபடவில்லை, மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிக்க.
அடுத்த மாடு விக்ரமங்கலம் நாகராஜன் மாடு. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, ஓடணும் பாக்குறது.
எதுவும் பிரச்சனை வரக்கூடாது.
நிப்பாட்டுப்பா, பிடிச்சி நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டு.
Okay okay.
சின்ன மூக்கு நகரில் தான் இருக்கு. அடுத்துட்டாப்பா விக்ரமங்கலம் நாகராஜன் மாடு.
வே வே பின்னாடி
Steel sir.
சரியான மாடியா. மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்கார் ஃபேன் வாங்கிட்டு போங்க.
அடுத்த மாடு
அதுதான் சார், இங்கேயே பண்ண மாட்டாங்க சார். அது யாரும் பண்ண மாட்டாமா. ஒரு மற்றதுல வந்து அவங்களே மாறணும், மாற மாட்டாங்க.
மாடு சாம்பிராணி வெட்டி சின்ன மாடியா? சாம்பிராணி வெட்டி சின்ன மாடு, கருப்பையா மாடு.
ஒருக்கோ
ஜெயபிரபா ஜுவல்லர்ஸ் வழங்கும் வெள்ளி காசு. விவி நேஷனல் வழங்கும் டைனிங் டேபிள்.
ஒருத்தமணி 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 ஒருத்தமணி. ஆகா ஆகா.
சரியான மாடியா? மாடு பிடிபடவில்லை. சென்னை மொபைல்ஸ் வழங்கும் செல்போன் வாங்கிட்டு போங்க மாட்டுக்காரு.
நெக்ஸ்ட் பேட்ச் நிறுத்து சார்.
அடுத்த மாடு தேத்தாங்குளம் உறையூர், திருச்சி மாவட்டம் மாடியா?
நெக்ஸ்ட் பேட்ச்
மாடு பிடிபடவில்லை.
இது மாடு இது வந்து நிறுத்துங்க. அடுத்த பேட்ச் வந்துட்டாங்க, கிளம்பிட்டாங்களாங்க. வர சொல்லுங்க குயிக்கா.
திருச்சிக்காருக்கு பரிசு போட்டுவிடுங்க. ஹரிதா ஹோண்டா வழங்கும் டிராவல் பேக். ஏசிடிஎஸ் வழங்கும் பித்தளை பானை.
சரி, இது ஒரு மாடு விட்டுருங்க.